எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரஷ்ய அதிபர் புதின் இந்தியா வந்துட்டு போனதுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டா ஒரு வேலை பார்த்திருக்காரு. என்ன பண்ணிருக்காருன்றத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண பெரிய மோட்டிவேஷனா இருக்குங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்ப டிசம்பர் மாசத்துல ஜியோ பாலிடிக்ஸ்ல பெரிய ஹாட் டாபிக்கா மாறினது என்னன்னா, ரஷ்ய அதிபர் புதின் நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா வந்திருந்தாருங்க. இந்தியாவுக்கு புதின் வரக்கூடாதுன்னு மேற்கத்திய நாடுங்க முடிஞ்ச அளவுக்கு இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. மேற்கத்திய நாடுங்களை பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பது கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை வச்சிருக்க இந்தியா ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருக்காங்க. டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இந்தியா இருக்க போகும்போது ரஷ்யாவோட அவங்க டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றதும், ராணுவ ரீதியா இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமா ஆயுதம் வாங்குறது நேட்டோ நாடுங்களுக்கு சுத்தமா பிடிக்கலங்க. அதுவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு ரொம்பவே கோவத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. புதின் இந்தியாவுக்கு வர்றதுக்கான தகவல் ஒயிட் ஹவுஸ் கிடைச்ச அப்பயே ஒயிட் ஹவுஸ் இந்தியா கிட்ட என்ன விஷயங்களை பேசியிருந்தாங்கன்னா, புதின் இந்தியா வரும்போது முடிஞ்ச அளவுக்கு டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப்பை பெருசாக்காதீங்க, ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னரா ரஷ்யாவோட இருக்க விரும்பாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னரா இருங்க, அதுதான் இந்தியாவுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும்னு அமெரிக்கா வெளிப்படையாவே சொல்லியிருந்ததா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா வந்திருந்த ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவோட மிக முக்கியமான ஒப்பந்தங்களை போட்டிருந்தார். குறிப்பா பாதுகாப்பு ஒப்பந்தங்கள். இந்தியாவுக்கு ஆபரேஷன் சிந்தூர் அப்ப பெரிய அட்வான்டேஜா இருந்த S four hundred air defence சிஸ்டத்தை அடுத்த அஞ்சு யூனிட், அதாவது ஐம்பதாயிரம் கோடிக்கு அடுத்த அஞ்சு யூனிட் வாங்குறதுக்கான ஒப்பந்தமும், அதோட சேர்த்து ரஷ்யாவோட S U fifty seven fifth generation போர் விமானங்களை இந்தியாவிலே உருவாக்குறதுக்கு டெக்னாலஜி டிரான்ஸ்பர் தரத்தாவும் ரஷ்ய அதிபர் புதின் வெளிப்படையா அறிவிச்சிருந்தாருங்க. புதின் இந்தியா வந்துட்டு போயிட்டாருங்க. இந்தியாவோட டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்டும் போட்டாரு. இந்த விஷயங்கள் எல்லாமே ஒயிட் ஹவுஸோட காதுக்கு போய் சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவருடைய துணை அதிபரா இருக்க ஜேடி வேன்ஸ், அதுக்கப்புறம் மார்க்கோ ரூபியோவோட பேச்சுவார்த்தைகள் நடத்த ஆரம்பிச்சாரு. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாதுகாப்பு செயலாளர்களோட என்ன விஷயங்களை முன் வச்சு பேசிட்டு இருந்தாருன்னா, ரஷ்யாவையும் இந்தியாவையும் பிரிக்கணும், ரெண்டு நாடுங்களும் டிப்ளமேட்டிக்காவும் ராணுவ ரீதியாகவும் ஒன்னா செயல்படுறது அமெரிக்காவோட எதிர்காலத்துக்கும் பாதுகாப்புக்கும் நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க. நாமளும் இந்தியாவுக்கு நல்ல மாதிரியா டிப்ளமேட்டிக்கா பல விஷயங்களை சொல்லி பார்த்தோம். உக்ரைன் போர் காரணமா இந்தியா மேல ஐம்பது சதவீத டேரிஃபும் விதிச்சு பார்த்தோம். எந்த அளவுக்கு மிரட்ட முடியுமோ மிரட்டியும் பார்த்தோம். ஆனா ரஷ்யா விட்டு இந்தியா விலகி வர்ற மாதிரியே தெரியலன்றது தான் அவங்களுக்கு அதிகமான கோபத்தை ஏற்படுத்தினதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பேச்சுவார்த்தையோட முடிவுல இந்தியாவுக்கு எதிராக ரெண்டு விதமான நகர்வுகளை எடுக்கிறதுக்கு ட்ரம்ப் தயாராயிட்டாருங்க. அதாவது இந்தியாவிற்கு பொருளாதார ரீதியா நம்ம அழுத்தம் கொடுக்கணும், அப்பதான் ரஷ்யாவோட இந்தியா பண்ணிட்டு இருக்க டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப், வர்த்தகம், இது மட்டும் இல்லாம பாதுகாப்பு ஒப்பந்தங்கள்ல இருந்து இந்தியா மெல்ல மெல்ல விலகி வருவாங்க, அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னரா ஆவாங்கன்றது அவங்களோட எண்ணமா இருக்குது. கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்காவோட தான் இந்தியா அதிகமா வர்த்தகம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப உக்ரைன் போருக்கு அப்புறம் இந்தியாவோட வர்த்தகன்றது ரஷ்யாவோட அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது குருடாயில் வர்த்தகத்துல தொடங்கி நிறைய பொருட்களை ரஷ்யாவுக்கு இந்தியா ஏற்றுமதி பண்றாங்க. இது மட்டும் இல்லாம ஆயுதங்களை அதிகமா இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து மட்டும்தான் வாங்கிட்டு இருக்காங்க. வர்த்தக ரீதியா இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்கணுன்றதுக்காகவே இந்தியாவில இருந்து ஏற்றுமதி ஆகிற பொருளுங்களை இப்போ ட்ரம்ப் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்க. அதாவது இந்தியாவில இருந்து அரிசி ஏற்றுமதின்றது அமெரிக்காவுக்கு அதிகமா நடந்துட்டு இருக்குது. கடந்த ஜோ பைடனோட ஆட்சி காலத்துல இந்தியாவில இருந்து ஏற்றுமதி ஆகிற அரிசிக்கு வரியும் வந்து அமெரிக்கா கொஞ்சம் குறைச்சிருந்தாங்க. இப்போ ட்ரம்ப் என்ன முடிவு பண்ணிருக்காரு, இந்தியர்கள் வந்து அரிசியை அதிகமா உற்பத்தி பண்றாங்க, அமெரிக்காவுக்கு அதிகமான அரிசியை கொண்டு வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க, இதனால அமெரிக்காவில் இருக்க விவசாயிங்க அதிகமா பாதிக்கப்படுறாங்க, இந்த விஷயத்தை என்னால ஏத்துக்க முடியாது, அனுமதிக்கவும் முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல இந்தியாவில இருந்து ஏற்றுமதி ஆகிற அரிசிக்கு புதுசா வரி விதிக்க போற அந்த வரி நடைமுறைன்றது ஜனவரி மாசத்துல அமலுக்கு வருன்ற மாதிரியும் அமெரிக்க அதிகாரிகளுக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அடுத்ததா ட்ரம்ப் இந்தியாவுக்கு ராணுவ ரீதியான ஒரு பிரச்சனை ஏற்படுத்தியிருக்காரு. அந்த மாதிரியான காரியம் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, பாகிஸ்தானுக்கு ஆயுத உதவிங்களை பண்றதுக்கு இப்போ அமெரிக்கா முன் வந்திருக்காங்க. அமெரிக்கா தன்னோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் வாருக்கு இப்போ புதுசா என்ன உத்தரவுகளை பிறப்பிச்சு வச்சிருக்காங்கன்னா, பாகிஸ்தானோட விமானப்படையில இருக்க எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை புதுப்பிச்சு அதிநவீனமான போர் விமானங்களா மாத்துறதுக்கு அமெரிக்கா கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பத்தி ஆறு மில்லியன் டாலர்ன்றது இதுக்கான அமௌண்டா நிர்ணயிக்கப்பட்டிருக்குங்க. இந்த தொகையை பாகிஸ்தான் கிட்ட இருந்து அமெரிக்காவால என்னதான் உருண்டு புரண்டாலும் வாங்க முடியாது. கிட்டத்தட்ட இதுக்கான தொகையா அறுநூத்தி எண்பத்தி ஆறு மில்லியன் டாலர் பணத்தை அமெரிக்கா நிர்ணயம் பண்ணிருக்காங்க. இந்த தொகையை பாகிஸ்தான் கிட்ட இருந்து அமெரிக்காவால வாங்க முடியாதுங்க. பாகிஸ்தானே இப்ப எந்த நிலைமையில இருக்காங்கன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்போட உதவியால தான் ஐஎம்எஃப்ல கடன் வாங்கியிருக்காங்க. அது மூலமா அவங்க நாட்டோட நிர்வாகத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல பாகிஸ்தான் கிட்ட இருந்து பாகிஸ்தானோட பலுசிஸ்தான் மாகாணத்துல நிறைய கனிம வளங்கள் இருக்குது. அந்த கனிம வளங்களை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஈடாதான் பாகிஸ்தானோட விமானப்படையில இருக்க எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை அமெரிக்கா இப்ப புதுப்பிச்சு தர இருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல நாலு நாள் போர் நடந்ததுங்க. இந்த நாலு நாள் போர்ல இந்தியாவோட விமானப்படை போர் நடத்துறதுக்கு பாகிஸ்தான் ரெண்டு விமானங்களை தான் அதிகமா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஒன்னு சீன தயாரிப்பா இருக்க ஜே செவன்டீன் தண்டர் போர் விமானம், அதுக்கப்புறம் அமெரிக்கா கிட்ட இருந்து பாகிஸ்தான் வாங்கியிருந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களா இருக்குது. ட்ரம்பே ஒரு தடவை சொல்லியிருந்தாருங்க, ஒரு அழகான ஆறு போர் விமானங்களை பாகிஸ்தான் இழந்ததா சொல்லியிருந்தாரு. அந்த போர் விமானங்கள் வேற எதுவுமே கிடையாதுங்க. சீன தயாரிப்பா இருக்க ஜே செவன்டீன் போர் விமானம்ன்றது ஒரு ரெண்டு தான் வெடிச்சு சதறனதா தகவல் வந்திருக்கு. அதுவே நாலுக்கும் அதிகமான எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை இந்தியாவோட நடந்த போர்ல பாகிஸ்தான் இழந்திருக்காங்க. ஆப்கானிஸ்தானோட அமெரிக்கா போர் நடத்திட்டு இருந்தப்ப பாகிஸ்தானோட ரொம்ப ரிலேஷன்ஷிப்ல தான் அமெரிக்கா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பாகிஸ்தான அமெரிக்கா தனித்தெளிச்சு விட்டாங்க. ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும், அதாவது இருபது வருஷம் அமெரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவுல போர் நடந்துட்டு இருந்ததுங்க. அந்த காலகட்டத்துல பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு தேவைப்பட்டாங்க. அப்போ பாகிஸ்தானுக்கு முடிஞ்ச அளவுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு நிறைய ஆயுதம் கொடுத்தாங்க. அப்படி பாகிஸ்தானுக்கு கிடைச்ச அமெரிக்கா ஆயுதம் தான் இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம். ஒன்னு ரெண்டு இல்லைங்க, நூறு போர் விமானங்களுக்கு மேல அமெரிக்கா கொடுத்திருந்தாங்க.
பாகிஸ்தானோட விமானப்படையில சர்வீஸ்ல இருந்த நூறுக்கும் அதிகமான எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்துல இப்போ தொண்ணூறு வரைக்கும் சர்வீஸ்ல இருக்கலாம்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஒரு சில போர் விமானத்தை தான் போர்ல இழந்துட்டாங்க. இதுல என்ன பிரச்சனைனா இந்த போர் விமானம்ன்றது பழசாயிட்டே போகுதுங்க. இதை சரி பண்ற விதமா தான் இப்போ ட்ரம்ப் கிட்ட நடந்த பேச்சுவார்த்தையில இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் தொண்ணூறு போர் விமானத்தையும் புதுப்பிச்சு ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் இந்த போர் விமானங்கள் சர்வீஸ்ல இருக்க மாதிரி இதை மாத்தி தரேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை புதுப்பிக்கிறதுலாம் கூட இந்தியாவுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்துல ஐநூறுல இருந்து ஆயிரம் வரைக்கும் AIM one twenty C AMRAAM ஏவுகணைகளையும் இது மட்டும் இல்லாம கிளைட் பாம்ஸுங்களையும் அமெரிக்கா புதுசா கொடுக்க இருக்கிறாங்க. இந்த ஆயுதங்கள் தான் இந்தியாவுக்கு ஆபத்து விளைவிக்கும். இந்த AIM one twenty C AMRAAM ஏவுகணைன்றது beyond the visual ரேஞ்சில இருந்து அட்டாக் பண்ணக்கூடிய திறன் கொண்டதுங்க. அதாவது நூறு நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருந்து கூட திடீர்னு வந்து நம்மளோட ஏரியல் டார்கெட்ஸுங்களை, நம்மளோட நேவல் அசட்ஸுங்க, ஏர் அசட்ஸுங்க எல்லாத்தையும் இதால தாக்கி அழிக்க முடியும். இப்படி பழைய வண்டிக்கு பெயிண்ட் அடிச்சு புதுசாக்குறது மட்டும் இல்லாம இந்தியாவை தாக்கக்கூடிய திறன் கொண்ட பல வலிமையான ஆயுதங்களையும் இதுல இணைக்கிறது தான் இந்தியாவுக்கு பிரச்சனையா இருக்குது. இதை விட ஹைலைட்டா எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட் மாதிரியான போர் விமானங்களையும் இன்னும் சில போர் விமானங்களையும் பாகிஸ்தானுக்கு நேரடியா, அதாவது பிரிச்சு பிரிச்சு ஸ்பேர் பார்ட்ஸுங்களா கொண்டு வந்து பாகிஸ்தான்ல அசம்பிள் பண்ணி அவங்களோட விமானப்படையில இணைக்கிறதுக்குமே ட்ரம்ப் நிர்வாகம் தயாராயிட்டு வர்றதா தகவல் வந்திருக்குங்க. அமெரிக்காவோட ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி புதுசா ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான்ல நேரடியா அமெரிக்கா கால் பதிக்க இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானோட பலுசிஸ்தான் மாகாணத்துல அமெரிக்கா எண்ணெய் எடுக்கிறதுக்கும் அங்கிருந்து காப்பர், கோல்டு உட்பட மற்ற கனிமங்களை எடுக்கிறதுக்கு அமெரிக்க நிறுவனங்கள் இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல நேரடியா கால் பதிக்கல, இப்போ கால் பதிக்க போறதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தான்ல வர்த்தக ரீதியா கால் பதிக்கிறத பத்தி அமெரிக்கா என்ன விஷயங்களை முன் வச்சு பேசியிருக்காங்கன்னா, அதாவது பாகிஸ்தான்ல நிறைய கனிம வளங்கள் இருக்குது, இது அமெரிக்காவுக்கு தேவைப்படுது. இந்த கனிம வளங்களை கொடுக்கறதுக்கு பாகிஸ்தானோட நாங்க ஒப்பந்தம் போட்டிருக்கோம். அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளார ஒரு பில்லியன்ல இருந்து ரெண்டு பில்லியன் டாலர் வரைக்கும் முதல் கட்ட வர்த்தகத்தை நாங்க பாகிஸ்தானோட பண்ண இருக்கிறோம்னு ஒயிட் ஹவுஸ் அறிவிச்சிருக்காங்க. இந்தியா ரஷ்யா வர்த்தகத்தை ஒப்பிடும் போது பாகிஸ்தான் அமெரிக்கா வர்த்தகன்றது அளவுல கம்மியா தெரியலங்க. அதாவது ஒரு பில்லியன் ரெண்டு பில்லியன் டாலர்ன்ற மாதிரி நம்மளுக்கு கம்மியா தெரியல. ஆனா ஆபத்தான பிரச்சனை என்னன்னா இந்த ரெண்டு பில்லியன் டாலருக்கும் அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதங்களா தான் பாகிஸ்தான் வாங்கி குவிக்க இருக்கிறாங்க. இந்த ஆயுதங்கள் எல்லாம் இந்தியாவோட போர் நடத்த பயன்படும்ன்றது தான் இங்க பெரிய பிரச்சனையாவே இருக்குது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல இவ பிரச்சனைங்க நிறைய போயிட்டு இருக்க அதே வேளையில பாகிஸ்தானோட பிரதமரா இருக்க ஷெபாஸ் ஷெரீப் ரஷ்ய அதிபர் புதினை கோவப்படுத்துற மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணிருக்காருங்க. என்ன நடந்ததுன்னா, அதாவது துர்க்மெனிஸ்தான் நாட்டுல பாதுகாப்பு வளர்ச்சின்ற பேர்ல ஒரு மாநாடு நடந்ததுங்க. இந்த மாநாட்டுக்கு ரஷ்ய அதிபர் புதின், அதுக்கப்புறம் துருக்கி அதிபர் எர்டோகன், இவங்களோட சேர்த்து பாகிஸ்தானோட பிரதமரா இருக்க ஷெபாஸ் ஷெரீப்புக்குமே அழைப்பு கொடுத்திருந்தாங்க. துர்க்மெனிஸ்தான் நாட்டில் நடந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லா அதிபர்களும் போயிருந்தாங்க. அப்ப ரஷ்ய அதிபர் புதின் துர்க் துர்க்மெனிஸ்தான் நாட்டோட அதிபரோட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டு உடனடியாக அவசர அவசரமா துருக்கியோட அதிபரா இருக்க எர்டோகனோட தனிப்பட்ட முறையில பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாரு. ரெண்டு அதிபர்களும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்த அதே சமயத்துல ரஷ்ய அதிபரோட பாதுகாப்பு அதிகாரி கிட்ட நான் ரஷ்ய அதிபரை சந்திக்கணும், அவசரமா பேசணும்னு பாகிஸ்தானோட பிரதமரா இருக்க ஷெபாஸ் ஷெரீப் அவங்க கிட்ட கேட்டிருந்தாரு. நாற்பது நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்த ஷெபாஸ் ஷெரீப் பொறுத்து பொறுத்து பார்த்து இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருக்க முடியாதுன்னு எர்டோகனும் புத்தினும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்த அந்த ரோமுக்குள்ளார அவசர அவசரமா உள்ள போயிட்டாரு. ரஷ்ய அதிபரோட எஃப்எஸ்பி படைப்பிரிவுங்க ஷெபாஸ் ஷெரீப்பை தடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் புத்தின் நீங்க உட்காருங்க, என்ன பேசுறீங்களோ அதை வேகமா பேசிட்டு போங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. ஷெபாஸ் ஷெரீப் என்ன விஷயங்களை சொன்னாருன்னு தெரியலங்க. சில நிமிஷங்கள் மட்டும் பேசிட்டு அந்த அறையை விட்டுட்டு வேகமா அவர் வெளியேறிட்டு தான் தகவல் வந்திருக்குது. துருக்கி அதிபர் எர்டோகனும் ரஷ்ய அதிபர் புத்தினும் சில மணி நேரம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, உக்ரைன்ல இருக்க ஒடேசா போர்ட்ல துருக்கியோட ரெண்டு கப்பலுங்களை ரஷ்யாவோட மிசைல்ஸுங்க தாக்கி அழிச்சிருந்தது. அதனால தான் ரெண்டு அதிபர்களும் ரொம்ப தீவிரமா பேசிக்கிட்டு இருந்ததா குளோபல் மீடியாஸ்ல இருந்து தகவல் வந்திருக்குது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ரஷ்ய அதிபர் புத்தின் கிட்ட இதுக்கு முன்னாடியும் ரெண்டு தடவைக்கு மேல பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் கேட்டதாகவும் அதுக்கு ரஷ்ய அதிபர் புத்தின் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இந்த தடவையும் மறுப்பு தெரிவிச்சதா தான் தகவல் வந்திருக்குங்க. பாகிஸ்தான் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயுதம் கேட்டு பார்த்தாங்க, கிடைக்கல. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிட்ட தொண்ணூறு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை புதுப்பிக்கிறதுக்கும் இன்னும் பல ஆயுதங்கள் வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இதுக்கு இந்தியா என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் நாடு மற்றவங்க கிட்ட ஆயுதங்கள் வாங்குறத பத்தி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்தியாவை டார்கெட் பண்ணி இந்தியாவை தாக்கணும், போர் நடத்தணுன்ற எண்ணமா எண்ணத்தோட தான் அவங்க ஆயுதங்களை வாங்கி கூச்சிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பாகிஸ்தான் காஷ்மீர் போர் நடத்தணுன்றதுல தீவிரமா இருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக திரும்பவும் எந்த ஒரு போரை பாகிஸ்தான் நடத்தினாலும் அது பாகிஸ்தானோட ராணுவ தளங்கள் எல்லாத்தையும் அழிச்சு அவங்கள சரணடைய தான் வைக்கும்னு இந்தியா தன்னோட ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் என்னதான் அமெரிக்கா கிட்ட இருந்து அதிகமா ஆயுதம் வாங்கினாலும் அது இந்தியாவை எந்த வகையிலையும் பாதிக்காதுங்க. இந்தியா தன்னோட ஏர் டிஃபென்ஸ் கட்டமைப்பையும் பலமாக்கிட்டு இருக்காங்க. இந்தியா கிட்ட four point five generation fighter ஜெட்டும் இருக்குது. இப்போ எஸ்யூ பிப்டி செவன் வர இருக்குது. இந்தியா முப்படையிலையும் வலிமை அடைஞ்சுக்கிட்டே போறதுனால பாகிஸ்தானால இந்தியாவை எதுவுமே செய்ய முடியாதுன்னு தான் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க தெளிவா சொல்றாங்க. வீடியோ இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தகவலோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது AITgeopolitics, உங்க எழில்.